எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம்.
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
சம்பள காசை திருடாதே,
சம்பள காசை திருடாதே,
ஏழைகள் வயிற்றை அடிக்காதே.
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே.
மோடி மோடி மோடி
மோடி மோடி மோடி,
என்னாச்சு எங்க பணம் நானூறு கோடி?
என்னாச்சு எங்களுக்கு நாலாயிரம் கோடி?
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
பாஜக அரசே பதில் சொல்.
பாஜக அரசே பதில் சொல்.
நூறு நாள் சம்பளம் பணம் வரும் என்று பதில் சொல்.
நூறு நாள் சம்பள பணம் வருமான பதில் சொல்.
மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு ஸ்டாலின்,
மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு ஸ்டாலினே,
எங்க சம்பளத்தை கூட கொடுக்கிறாயே மோடி.
எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாயே மோடி.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே,
உழைக்கும் மக்களை சுரண்டாதே,
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே.
எப்ப வரும், எப்ப வரும்
எப்ப வரும், எப்ப வரும் மோடியே,
மோடியே, எங்க சம்பளம் எப்ப வரும்?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
பதில் சொல், பதில் சொல்
பதில் சொல், பதில் சொல்
மோடி அரசே, பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
எல்லாம் கை தூக்க, கை தூக்க, எல்லாம் பின்னாடி இருக்கிறவங்க கை தூக்க.
பின்னாடி
வக்கில்லையா, வக்கில்லையா,
வக்கீலையா, வக்கீலையா,
எங்கள் சம்பளத்தை தர வக்கில்லையா?
எங்கள் சம்பளத்தை தர வக்கீலையா?
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே,
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே,
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே, எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு. பணக்கார முதலைக்கு வரி, பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடியா?
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடியா?
ஏழைகளுக்கு சங்கம் சம்பளம் பிடிப்பா?
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா?
மோடியே மோடியே, அடிமைகளின் தாடியே, உழைக்கும் மக்களை ஏற்காதே, ஏற்காதே.
மோடியே மோடியே, அடிமைகளின் தாடியே, உழைக்கும் மக்களும் ஏய்க்காதே, ஏய்க்காதே.
அரசே, ஏழைகளை காப்பாற்று. கோடி கோடியான பணம் அம்பானிக்கும் மற்ற இருக்கிறவர்களெல்லாம் எடுத்துக்கொண்டு போகிறார். ஆனால் அந்த ஏழைகளுக்கு அந்த பணம் இல்லை என்று. நம்முடைய தொகுதியை பொறுத்தவரையில் இப்பொழுதும் சொல்லுகிறேன், இப்பொழுது நான் அமைச்சராக இருக்கிறேன். நம்முடைய கலெக்டரை வைத்துக் கொண்டு யார் யாருக்கு கிடைக்கவில்லையோ அவர்கள் இன்னும் யாராவது எனக்கு ஒரு நூறு ரூபாய் கிடைக்க ஆயிரம் ரூபாய் கிடைக்கவில்லை, என்று இப்பொழுது கூட சொல்கிறேன். யாருக்காவது கிடைக்கவில்லை என்றால் நாளைக்கே கூட நான் தாசில்தாரிடத்திலே மனு கொடுங்கள், உங்களுக்கு சேர்த்து அந்த ஆயிரம் ரூபாயை வாங்குவதற்கு நாங்கள் கடமையாக இருக்கிறோம். எனவே ஆயிரம் ரூபாய் வருவது வரட்டும், வாழ்க்கையில இதுவரையில் வந்த பணத்தை கொடுக்க வேண்டும் என்று மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காகத்தான் நாம் வந்திருக்கிறோம். எனவே அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள். மோடி பணத்தை கொடுக்காமல் ஏமாற்ற முடியாது. பிஜேபி மோடி என்று சொல்லிக்கொண்டு எவரும் இந்த நாட்டில் ஓட்டு கேட்க முடியாது. அந்த துரோகத்தை உங்களுக்கு செய்திருக்கிறார்கள். எனவே குழுமியிருக்கிற தாய்மார்களே, ஏழை எளியவர்களே, உழைத்து உழைத்து ஓடாய் போய் இருக்கிறவர்களே, உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை மோடி அல்ல, அவன் பாட்டன் சொன்னாலும் விடமாட்டோம், கொண்டு வந்து கொடுப்போம் என்ற உறுதியை உங்களுக்கு தெரிவித்து.